கடைசியாக மாணிக்க வாசகருடைய உருக்கம். ஏன்னா திருவாசகம்னு பார்த்தாலே ரொம்ப உருக்கமான நிகழ்வு தான். நிறைய ரெண் ரொம்ப ரெண்டு விஷயத்தில் ரொம்ப உருகுவார். ஒன்று, ரொம்ப தகுதியுடையவர்களெல்லாம் கூட என்னை காத்திருக்க, எந்த தகுதி இல்லாத என்னை நீ ஆட்கொண்டாய், எனக்கு என்னப்பா தகுதி இருக்குது? பல்நூறு கோடி இமையோர்கள் தாம் நிற்ப தண்ணீர் எனக்கருளிங்கிறார். ஒரு இமையோர் ரெண்டு இமையோர் இல்லை, பல்நூறு கோடி இமையோர் முன் நீர் ஆதிமலாம் முனிர்வலாம் பல்நூறு கோடி இமையோர் தாம் நிற்ப தண்ணீர் எனக்கருளினார். அவ்வளோ பேர் வெயிட்டிங் லிஸ்ட்டில் வெளியே நிற்கிறான், எனக்கு மட்டும் கன்ஃபர்மேஷன் எப்படி? வெள்ளந்தாள் விரிசடையாய் விடையாய் விண்ணோர் பெருமானே என கேட்டு வேட்ட நெஞ்சாய் பள்ளந்தாள் உருபுணலில் கீழ் மேலாக பதைத்து உருகும் அவர் நிற்க என்னை ஆண்டாய்க்கு. இப்படிலாம் ரொம்ப உருகிறார். இது வந்து தகுதி இல்லைங்கிறதுக்காக உருகினது.